வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுப்பு. 4 மாவட்டங்களில் மக்கள் உடனடியாக வெளியேற்றம். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நுவரெலியா மக்களை சந்தித்த ஜனாதிபதி. கண்டியில் முற்றிலுமாக இடிந்து விழுந்த பல வீடுகள், வாழ வழியின்றி தவிக்கும் மக்கள்.
තියෙන්නේ. අපි ඔක්කොම හරි වැස්සේ.
காணாமல் போனோர் மற்றும் உயிரிழந்தோரின் இறப்பு பதிவு ஆரம்பம். அம்பிட்டிய தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவு. தொலைத்தொடர்பு சேவையை மீட்க ஒத்துழைக்குமாறு போலீசார் கோரிக்கை. பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு தற்காலிக வீடுகளை அமைக்க திட்டம். சர்வதேச மனிதாபிமான உதவிகளை கண்காணிக்க உயர்மட்ட தேசிய குழு. வடக்கு கிழக்குக்கு கனமழை எச்சரிக்கை. பலத்த காற்று மின்னல் தொடர்பில் அவதானம். ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு பாதிப்பா வெளியான அறிவிப்பு.
எமது samugam news யூடியூப் சேனல் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு உடனடியாக அப்புறப்படுத்த தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மத்திய வடமேல் மாகாணங்களில் உள்ள கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய 4 மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட பிரதேச பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாயம் குறித்த சிவப்பு எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் அந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களை இன்று முதல் டிசம்பர் 19ஆம் தேதி வரையில் பாதுகாப்பான தற்காலிக மையங்களுக்கு அப்புறப்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு தெரிவித்துள்ளது. இந்த மக்களை வெளியேற்ற நடவடிக்கைகளை மாவட்ட செயலாளர், தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள், பிரதேச செயலாளர், கிராம உத்தியோகத்தர், இலங்கை போலீஸ் மற்றும் ஏனைய தொடர்புடைய தரப்பினரின் ஒருங்கிணைப்புடன் மேற்கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் கதிரலியத்த, எடினுவர, உடுதும்பர, பாதகோஹெட்ட, மெததும்பர, பாஸ்பாகே கோரளை, தெல்தோட்ட, பூஜாப்பிட்டிய, ஹங்க இகல கோரளை, வன்வில்ல, ஹங்கவட்ட கோரளை, உடபலாத்த, ஹாரிஸ்பத்துவ, குண்டசாலை, மினிப்பே, தொழுவ, தும்பனே, அக்குரணை, உடுனுவர மற்றும் பாதும்பர ஆகிய பிரதேச பிரிவுகளும், கேகாலை மாவட்டத்தில் கேகாலை, கலிகமுவ, மாவனல்ல, புலத்கொகப்பட்டிய, அரநாயக்க, எட்டியாந்தோட்டை, ரம்புக்கனை, வரகாபொல, குருநாகல் மாவட்டத்தில் மாவத்தகம, மல்லவப்பட்டிய, ரிதிகம, மாத்தளை மாவட்டத்தில் நாவுல, வில்கமுவ, பல்லேபுல, அம்பன்கங்கஹோரளை, லக்கல, பல்லேகம, உக்குவல, ரத்தோட்ட, மாத்தளை மற்றும் ஜடவத்த ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோர் தங்கியுள்ள நுவரெலியா சினிசெட்டர் மண்டபத்தில் அமைந்துள்ள பராமரிப்பு நிலையத்திற்கு நேற்று பிற்பகல் சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த மக்கள் தொடர்பான தகவல்களை கேட்டறிந்தார்.
அதனைத் தொடர்ந்து வெளிமடை நுவரெலியா பிரதான வீதியில் ரேந்தேபுல பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு சென்று அந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்கள் முகங்கொடுக்கின்ற பிரச்சினைகள் குறித்து கேட்டறிந்தார். இதன்போது இயல்பு நிலையை மீள கட்டியெழுப்புவதை துரிதப்படுத்த நாம் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
கண்டி தெல்தோட்டை பகுதியில் அனர்த்தத்தால் பல வீடுகள் இடிந்து விழுந்ததுடன் அனைத்து பொருட்களும் அழிவடைந்து மக்கள் பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர்.
இந்த பகுதியில் பல வீடுகள் முற்றிலுமாக இடிந்து விழுந்ததை காணக்கூடியதாக உள்ளது. மேலும் இந்த பகுதிகளில் வசிக்கின்றவர்கள் வீடுகளை விட்டு பிற பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தங்கள் வீடுகள் முற்றிலும் அழிந்துவிட்டதாகவும் இதுவரையில் எந்த அதிகாரியும் தங்களை பார்க்கவில்லை என்றும் குறித்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
තියෙන්නේ අපි ඔක්කොම හරි වැස්සේ මේ පෙඩි පෙඩි පොඩි දූ දරුවා උස්සගෙන අපි දිව්වා. මේ අපිට කුඩා කාලේ ඉඳලා හරි දුක් මානසික හදපු මේ ගෙවල් ඔක්කොම අපි ඔක්කොම විනාශ වෙලා තියෙන්නේ. කවුරුත් කිසිම සහනයක් නැහැ. මේ දූ දරුවන් අපි කොහෙට ගෙනියන්නද? අනේ කවුරු හරි රජයේ නිලධාරීන් අපේ මහනුවර දිස්ත්‍රික්කයේ මන්ත්‍රීවරු ඔක්කොම මේ අපේ ගලාන ආසන්නව ඉන්නේ. තවම ඇවිල්ලා අපිට මොනවත් සහනයක් නැහැ. කරුණා කරලා.
டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்டு மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கால் உயிரிழந்த அல்லது காணாமல் போன நபர்களின் இறப்பை பதிவு செய்வதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள அந்த திணைக்களம் இந்த அனர்த்தத்தினால் எவரேனும் ஒரு நபரின் உறவினர் அல்லது நண்பர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருப்பின் அத்தகைய காணாமல் போன நபர்களின் இறப்பை பதிவு செய்வதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டுகிறது. தேசிய அனர்த்த பகுதிகள் நிர்வாக மாவட்டங்கள் அடிப்படையில் இறப்பை பதிவு செய்வதற்கான தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதற்கமைய இந்த அனர்த்தத்தின் கீழ் காணாமல் போன நபர் ஒருவரின் இறப்பை பதிவு செய்ய கோருகின்ற நபர் அந்த நபர் வழக்கமாக வசித்த பிரதேசத்தின் கிராம உத்தியோகத்தரிடம் தகவல்களுடன் கூடிய விண்ணப்ப படிவத்தையும் அந்த தகவல்களை உறுதிப்படுத்தும் சத்திய கடதாசியையும் சமர்ப்பிக்க வேண்டும். கிராம உத்தியோகத்தர் இந்த கோரிக்கையை பிரதேச செயலாளரிடம் சமர்ப்பிப்பார் என்பதுடன் பிரதேச செயலகத்திலும் மற்றும் சம்பந்தப்பட்ட கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்திலும் 2 வார காலத்திற்கு ஆட்சேபனைகளுக்காக இது காட்சிப்படுத்தப்பட வேண்டும். இதனை பதிவாளர் நாயகம் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஆட்சேபனைகள் இல்லையெனில் பிரதேச செயலாளரால் அனுமதிக்காக பதிவாளர் நாயகத்தினால் அதிகாரம் அளிக்கப்பட்ட வலயத்திற்கு பொறுப்பான பிரதி அல்லது உதவி பதிவாளர் நாயகத்திடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டால் அது குறித்து விசாரணை நடத்தி பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதன் கீழ் நபர் ஒருவரை காணவில்லை என்பதற்கான சான்றிதழ் கோரப்பட்டிருக்கும் போது மேற்கூறியவாறு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டு உரிய விசாரணைகளை மேற்கொண்டு பிரதேச செயலாளரால் காணவில்லை என்பதற்கான சான்றிதழை வெளியிடவும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவே பதிவாளர் நாயகம் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
தமிழ் மக்களை வெட்டிக் கொள்ள வேண்டும் என கூறிய குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் கைது செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ள அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அதன்படி எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2023 அக்டோபர் 23ஆம் தேதி ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் வடக்கிலுள்ள தமிழ் மக்களையும் தெற்கிலுள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொள்ள வேண்டும் என்று சுமணரட்ன தேரர் தெரிவித்திருந்தார். இவரது இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக 2023 அக்டோபர் 27ஆம் தேதி கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்திரணி தனுக ரணஞ்சக என்பவரால் முறைப்பாடு செய்யப்பட்டது. அதற்கமைய சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பான கோப்புகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் குறித்த தேரரை கைது செய்யுமாறு கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான தேரர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதனையடுத்து எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்ட நீதவான் அவரை இதுவரையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்காமைக்கான காரணம் குறித்தும் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு கட்டளையிட்டார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தால் நிலத்தடியிலிருந்து வெளிப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு கேபிள்களுக்கு சேதம் விளைவிப்பதிலிருந்து விலகியிருப்பதோடு தொலைத்தொடர்பு சேவையை மீட்டெடுக்க ஒத்துழைக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாட்டில் தொடர்ச்சியாக நிலவி வந்த சீரற்ற காலநிலையால் வெள்ளம், நிலச்சரிவென்று முழு நாடும் இயற்கை பேரிடருக்கு முகம் கொடுத்துள்ளது. அனர்த்த நிலைமையால் பல பகுதிகளுக்கான தொலைத்தொடர்பு வசதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு சில பகுதிகளில் நிலத்தடியிலிருந்து தொலைத்தொடர்பு கேபிள்கள் வெளிப்பட்டுள்ளன. அவ்வாறு நிலத்திலிருந்து வெளியே தெரிந்த தொலைத்தொடர்பு கேபிள்களை சேதப்படுத்தல், அறுத்து எடுத்து செல்லுதல் போன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட தொலைத்தொடர்பு வயர்களுக்கு சேதம் விளைவித்தல், அவற்றை வெட்டி அகற்றுதல், தம்பசம் வைத்திருத்தல் அல்லது அதன் கட்டமைப்புகளுக்கு சேதம் விளைவித்தல் போன்றவற்றை செய்ய வேண்டாம் என்றும் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவது தண்டனைக்குரிய குற்றம் என்றும் போலீசார் சுட்டிக்காட்டுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் தகவல் கிடைத்தால் அது குறித்து அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு அறியப்படுத்துமாறும் போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மலையக மக்களுக்கு பொது நன்கொடையாளர்களின் உதவியுடன் தற்காலிக வீடுகளை விரைவாக கட்டியெழுப்ப திட்டமிட்டுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
கொழும்பிலுள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைமை காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
இப்போ நிறையா தோட்டப்புறங்களை விஜயம் மேற்கொண்டப்ப நிறைய பேர் மண் சரிவால் பாதிக்கப்பட்டு வந்து பாடசாலைகளையும் கலாச்சார மண்டபத்துலையும் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள போய் சந்திக்கும் போது அவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்து என்ன நிலவரம், அவங்க திரும்ப பழைய வீட்டுக்கே போகிறதா இல்லைன்னா அவங்க புதிதாக வேறு மாற்று இடங்களுக்கு போகணுமாங்கிற ஒரு என்ன நிலைப்பாடுங்கிறத தெரியாமல் இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட கலந்து பேசிட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு பேசும்போது மேனேஜ்மெண்ட் அண்ட் எஸ்டேட் மேனேஜ்மெண்ட் சொல்கிறாங்க என்னென்னா, எதிர்காலத்தில் NBRO வந்து அவங்க இருந்த இடத்துக்கு போக முடியாது, ஹை ரிஸ்க் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அவங்க மாற்று இடத்தை தர்றதான நடவடிக்கை மேற்கொள்கிறேன்னாங்க. அப்போ நாங்கள் எஸ்டேட் மேனேஜ்மெண்ட்டும் தொடர்பு கொண்டு என்ன தெரிவித்தோம்னா, எப்படி இருந்தாலும் வந்து ஒரு தோட்டத்தில் ஒரு மாற்று இடங்கிறத அடையாளம் கண்டுபிடிச்சி வைக்கணும். அது வந்து மண் சரிவு ஏற்படும் போது அதுக்கு அப்புறம் நீங்கள் கண்டுபிடிக்கிறது இன்னும் கால தாமதமாகும். NBR ஒரு 15 நாள் கழித்து வந்து இல்லை அவங்க மாற்று இடம் போகணும்னு சொன்னால் அதுக்கு பிறகு இவங்க இந்த வேலையை ஆரம்பித்தா அது இன்னொரு ஒரு மாதம் 1.5 மாதம் இன்னும் காலதாமதம். அது வரைக்கும் அவங்கள பாடசாலையில் தங்க வைக்கிறது சிக்கலாக இருக்கும். அதனால் நான் அவங்கள்ட்ட தெரிவித்தேன்னா உடனடியாக இன்றைக்கி EFC ஒரு டிஜி வஜீர் அவர்களை சந்தித்து உடனடியாக எல்லா கம்பெனிகள்ட்டையும் பேசி மாற்று இடங்கள் அந்தந்த தோட்டத்தில் அடையாளம் காண்றதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்கள். அப்போ அந்த வேலை ஒரு 1.5 மாதம் போகும்போது NBR report வரும்போது அவங்க மாற்று இடங்கள் போக வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா உடனடியாக நிறைய டோனர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு தற்காலிக வீடுகள் கட்டுறதுக்கு, நிரந்தர வீடுகள் வர வரைக்கும் தற்காலிக வீடுகள் அமைச்சு அவங்களெல்லாம் அந்த இடத்துக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு நான் தெரிவிச்சிருக்கேன். அதன் பேரில் எனக்கு வஜீர் அவர்கள் வந்து எனக்கு உறுதியளித்து இருக்கிறாரு. EFCயில் இருக்கிற வஜீர் அவர்கள் உடனடியாக வந்து இதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்வதாக.
மனிதாபிமான உதவிகள் சரியான முறையில் ஒருங்கிணைக்கப்பட்டு மக்களிடம் விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக உயர்மட்ட தேசிய கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தெரிவித்தார்.
நாட்டில் கடந்த வாரம் டிட்வா புயலால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் சுமார் 20 லட்சத்துக்கும் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு நாடுகளிலிருந்தும் தொடர்ச்சியான நிவாரண உதவிகள் கிடைக்கின்றன. அந்த மனிதாபிமான உதவிகள் சரியான முறையில் ஒருங்கிணைக்கப்பட்டு மக்களிடம் விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஓர் உயர்மட்ட தேசிய கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தெரிவித்தார். கொழும்பில் உள்ள அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். இந்த இயற்கை அனர்த்தங்களால் இதுவரையில் 22 மாவட்டங்கள் பாரியளவில் பாதிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு நாடுகளிலிருந்தும் தொடர்ச்சியாக உதவிகள் கிடைத்து வருகின்றன.
அனர்த்தத்துக்கு பின்னரான நடவடிக்கைகள் அனர்த்த நிவாரண மத்திய நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சர்வதேச நாடுகளிடமிருந்து கிடைக்கப்பெறுகின்ற நிவாரணங்கள் முறையாக மக்களை சென்றடைய வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியுள்ளார். அதற்கமைய இவற்றை முகாமைத்துவம் செய்து கண்காணிப்பதற்காக என்னுடைய தலைமையில் உயர்மட்ட தேசிய கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இதில் முப்படை மற்றும் போலீஸ் உட்பட துறைசார் உயர்மட்ட அதிகாரிகளும் உள்ளடங்குவர். மாகாண ஆளுநர்கள், மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் என்று இந்த வலையமைப்பின் கீழ் அனர்த்த நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்படும். இவை வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்படுவதை எமது குழு உறுதி செய்யும். அதற்கு கொள்கை ரீதியான ஆலோசனைகள் வழங்கப்படும். வாரத்தில் 3 நாட்கள் இந்த குழு கூடி நிவாரணப் பணிகள் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றன என்பன குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றார்.
வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பலத்த மழை தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு இன்று காலை வெளியிடப்பட்டுள்ளதுடன் இது நாளை காலை 7:30 மணி வரை 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மேற்படி பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலை பெற்று வருவதுடன் இதன் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு சுமார் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். களுத்துறை தொடக்கம் புத்தளம், காங்கேசன்துறை ஊடாக திருகோணமலை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். பலத்த மழையுடன் ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. ஜப்பானின் மிசாவா அருகே ஏற்பட்ட 7.6 மெக்னிடியூட் நிலநடுக்கத்தினால் இலங்கைக்கு எவ்வித பாதிப்புகளும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தினால் ஜப்பானுக்கு ஆழிப்பேரலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட போதிலும் இலங்கைக்கு அதனால் எவ்வித அச்சுறுத்தல்களும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் எவ்வித அச்சமும் கொள்ள தேவையில்லை எனவும் பொய் வதந்திகளை நம்ப வேண்டாம் எனவும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உலகளாவிய நிலநடுக்கம் மற்றும் பேரிடர் நிலைமை தொடர்பில் தொடர்ச்சியாக அவதானித்து வருவதாகவும் ஏதேனும் புதுப்பிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் அது தொடர்பில் இலங்கை மக்களுக்கு உரிய நேரத்தில் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. முன்னதாக ஜப்பானின் வடபகுதியில் இலங்கை நேரப்படி நேற்று மாலை ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 23 பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆயிரக்கணக்கான மக்களை குறித்த பகுதியிலிருந்து வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரத்தினபுரியில் கல்தொட்டு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு வனப்பகுதி ஒன்றில் சுமார் 10 ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டு 10 கஞ்சா தோட்டங்களை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்துள்ளனர். இதனையடுத்து 2,75,700 கஞ்சா செடிகளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் அளித்துள்ளனர். கல்தொட்டு போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் ரத்தினபுரி ராணுவ புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய 6 மற்றும் 7ஆம் திகதிகளில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போதே இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்ய கல்தொட்டு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு வலான வீதி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் துடல்லு கம்புருகமுவ பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. பண கொடுக்கல் வாங்கல் காரணமாக நபர் ஒருவர் அவரை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தாக்குதலின் போது காயமடைந்து பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். சடலம் பாணாந்துறை வைத்தியசாலையின் பிரேதாரையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக 54 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாணந்துறை தெற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பழையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி ஹனோவரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா லோகநாதன் அவர்கள் 3/12/2025 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் இந்தியா சென்னையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு முருகேசு சுவாமிநாதன் அவர்கள் 29/11/2025 சனிக்கிழமை அன்று சென்னையில் காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 3ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி ஹெவல்ஸ்பர்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சரோஜினி தேவி குலேந்திரன் அவர்கள் 4/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். கிளிநொச்சி பழையை பிறப்பிடமாகவும் சாவகச்சேரி சரசாலை தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தர் கணபதி பிள்ளை அவர்கள் 6/12/2025 சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.